திருத்துறைப்பூண்டி புனித தெரசாள் பெண்கள் மேல்நிலைப்பள்ளி நாட்டு நல பணித்திட்ட மாணவிகள் மத்திய மனிதவள மேம்பாட்டுத்துறை மற்றும் தமிழக பள்ளி கல்வித்துறை உத்தரவின்படி தூய்மை இந்தியா நம்ம ஊரு சூப்பரு திட்டத்தின் கீழ் திருத்துறைப்பூண்டி நகர அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தின் உட்புறம் மற்றும் வெளிப்புறத்தில் தூய்மை பணியில் ஈடுபட்டனர். ஆரம்ப சுகாதார அலுவலர் டாக்டர் அஜித் மற்றும் RBSK பிரிவு மருத்துவர் திரு புகழ் செல்வம் நாட்டு நல பணித்திட்ட மாணவிகளிடம் நோய்கள் பரவாமல் தடுக்கும் வழிமுறைகளையும் தண்ணீர் பருகுவதன் அவசியம் குறித்தும் வளரிள பருவ மாணவிகள் மேற்கொள்ள வேண்டிய சுகாதாரம் பற்றிய விழிப்புணர்வையும் ஏற்படுத்தினர். தூய்மை பணி என்பது மிக உன்னதமான பணி என்றும் உங்களது சமூக பணி தொடர வேண்டும் என்றும் கூறி மாணவர்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்தனர்.
வேண்டாமா? சரிண்ணா. எத்தனை மணிக்கு? சரிங்கண்ணா.
சரியா? ஒருத்தவங்களோட குறைய எடுத்து சொல்றதுக்கு நம்ம எவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்துக்கிறோமோ, ஒருத்தங்க ஏதாவது ஃபன்னியா பண்ணா அதை கேலி பண்ணி சிரிக்கிறதுக்கு நம்ம எவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ, அதையும் பண்ணுங்க, அதையும் பண்ணுங்க. ஆனா வந்து அவங்க இன்னொருத்தங்க கேலி பண்றாங்க, நம்ம நல்லபடியா இன்னும் பண்ணணும் அப்படின்னு வரணுமே தவிர, ஐயோ நம்மளை கேலி பண்றாங்க, இதுக்கப்புறம் இந்த விஷயத்தையே பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. சரியா? நம்ம எப்போதும் பேசுறவங்க அப்ரிஷியேட் பண்ணுங்க. சின்ன விஷயமா இருந்தாலும் அப்ரிஷியேட் பண்ணுங்க. ஏன்னா நம்ம பண்ணாதான் நமக்கு பண்ணணும். நம்ம எதிர்பார்க்குற விஷயத்த முதல்ல நம்ம பண்ணணும்.
சார் தான் ஹீரோவே. Thank you.